அரசு விற்கக்கூடிய மதுவில் கிக் இல்லாதனால தான் எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு அமைச்சர் dhuraimurugan பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாம தெருவுக்கு தெரு காவல் நிலையம் திறக்க முடியாது, மனுஷங்க தான் பார்த்து திருந்திக்கணும் அப்படின்னு பேசியிருப்பதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கும் வகையில் தண்டனையை கடுமையாக்க தமிழக சட்டப்பேரவையில் இன்னைக்கு சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. kallakurichi கள்ளச்சாராய உயிரிழப்பை தொடர்ந்து தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவை சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிமுகம் செய்தார். கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருள் விற்பனை செய்வதை தடுக்கும் வகையில் தண்டனையை கடுமையாக்கும் வகையில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி கள்ளச்சாராயம் விற்றால் ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் வகையில் சட்டத்திருத்த மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவை சட்டப்பேரவையில் அமைச்சர் முத்துசாமி தாக்கல் செய்திருந்தார். அதன்படி கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டால் ஆயுள் வரை கடுங்காவல் தண்டனையுடன் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையில் சட்டம் கடுமையாக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க அதிகாரிகளுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கவும் மசோதாவில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அனுமதியற்ற இடத்தில் மது அருந்தினால் அல்லது மது விற்றால் அந்த பகுதியை மூடி சீல் வைக்க வழிவகை செய்யும் வகையில் மசோதாவில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் ஒரே நபர் தொடர்ச்சியாக குற்றங்களில் ஈடுபட்டால் அவருக்கு கடுமையான தண்டனையை வழங்கவும் திருத்த மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனை மற்றும் பதுக்கல் என அனைத்து விதமான குற்றங்களையும் தடுக்கும் வகையில் சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபடுபவர்களின் அனைத்து அசையும் அசையா சொத்துக்களையும் பறிமுதல் செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திருத்த சட்ட மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனைக்கு எடுக்கப்படும் தண்டனை போதுமானதாக இல்லாததால் தற்போது தண்டனை கடுமையாக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்று சட்டப்பேரவையில் பேசிக் கொண்டிருந்த அமைச்சர் dhuraimurugan கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக பேச்சு எழுந்த பொழுது கிக் வேண்டும் என்பதற்காக சிலர் கள்ளச்சாராயம் குடிக்கின்றனர், உழைப்பவர்களுடைய அசதியை போக்க அவங்களுக்கு மது தேவைப்படுது, ஆனா அரசு விற்கக்கூடிய tasmac ல மதுல அவ்வளவா கிக் இல்ல, அது மட்டும் இல்லாம அரசு விற்கக்கூடிய மதுபானம் ஏதோ சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி இருக்கு, அதனாலதான் அவங்க கள்ளச்சாராயத்தை நாடி போறாங்க, தெருவுக்கு தெரு காவல் நிலையம்லாம் திறக்க முடியாது, மனுஷனா பார்த்தா திருந்திக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியா நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், இனி நடக்கிறதாவது நல்லதா நடக்கட்டும் அப்படின்னு சட்டப்பேரவையில பாமக உறுப்பினர் ஜி கே மணி கேட்ட கேள்விக்கு அமைச்சர் dhuraimurugan இப்படி பதில் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்ததையுமே அதிமுகவினர் தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில அமைச்சர் dhuraimurugan உடைய இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. சமூக வலைதளங்கள்ல இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு.